ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நோய் நீங்கி நலம் பெற, வழக்கில் வெற்றி பெற, கடன் தொல்லை அகல, குழந்தை பேறு பெற இந்த வாராகி அம்மனின் சிறப்பு பதிவை கேள். என் அன்பு குழந்தையே, நீ ஏன் அழுகிறாய்? உன்னை அழ வைப்பதற்காகவா பிறக்க வைத்தேன்? போதும், நீ பட்ட துன்பம் எல்லாம் போதும். எல்லோரும் கலகலப்பாக இருக்கும்போது நீ மட்டும் ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? உன் உறவுகளுக்கு உன்னை பற்றி தெரியவில்லை. நீ பாசத்துக்காக ஏங்குகிறாய். எதிர்பார்த்த சூழல் இல்லாமல் விழித்து கொண்டிருக்கிறாய். கண்கள் குளமாகி மனமும் ரணமாகி நான் வாழ்க்கையில் தோற்று போனேனே என மனதில் எண்ணிக்கொண்டு இருக்கிறாய். நீ எவ்வளவு நல்லது செய்தாலும் அவர்களுக்கு தவறாகவே தோன்றும். உன்னை நல்ல எண்ணத்துடன் பார்க்க மாட்டார்கள். அதை பற்றி நீ கவலைப்படாதே. உன்னுடைய வழி சரியான பாதையில் சென்று கொண்டே இருக்கட்டும். மற்றவர்களை பற்றி நீ நீ மனம் மனம் பொதிந்து அழுவதால் தான் அவர்கள் இப்படி நினைத்து விட்டார்கள், அப்படி நினைத்து விட்டார்கள் என்று பலவாறு நீ சிந்தித்து கொண்டிருப்பதால் தான் ஆரோக்கியம் உனக்கு கெடுகிறது. வேண்டாம் தங்கமே, நீ உன் வழியில் செல், உன் பாதையில் செய், உன் கடமையை சரியாகச் செய். யாரை பற்றியும் எதை பற்றியும் நீ சிந்திக்க வேண்டாம். நிச்சயமாக ஆரோக்கியமாக நோய் நீங்கி நலம் பெறுவாய். தங்கமே, நீ எவ்வளவு நல்லது செய்தாலும் மற்றவர்களுக்கு தவறாகத்தான் தெரியும். உன்னை நல்ல எண்ணத்துடன் பார்க்க மாட்டார்கள். அதை பற்றி நீ கவலைப்படக்கூடாது. உன்னுடைய வழி சரியான பாதையில் சென்று கொண்டே இருக்கட்டும். அவர்கள் தேடி வரும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. பிரச்சனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நல்ல நேரம் உனக்கு நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அதற்கான சூழலை உன் வாராகித்தாய் நான் அமைத்து கொடுப்பேன். எக்காரணம் கொண்டும் நீ வழி தவறி மாற்றுப்பாதையில் சென்று விடக்கூடாது. ஆம் தங்கமே, நிச்சயமாக நீ உன் வழியில் சென்றால் வழக்கில் வெற்றி பெற்று விடுவாய். பிரச்சனை தீர்ந்துவிடும். பணம்தான் பெரிது என்பவர்கள் கீழே விழுந்து பாசம்தான் பெரிது என்று உன்னை தேடி வருவார்கள். எத்தனை எத்தனை பேச்சுக்கள் காதில் விழுந்தாலும் அதை வாங்கிக் கொள்ளாதே. உன் புன்னகை மட்டுமே மற்றவர்கள் கண்ணுக்கு தெரியணும். உன்னை நான் ஏறெடுத்து பார்த்து கொண்டுதான் இருப்பேன். உன் வாராகித்தாய் உன்னை நான் ஏறெடுத்து பார்க்கும்போது மற்றதெல்லாம் தேவையில்லை. பண நெருக்கடி உன்னை கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு இருக்கிறது. பல பேர் பல சிக்கல்களில் சூழ வைத்துள்ளார்கள். ஆசை வார்த்தை காட்டி உனக்கு மோசம் செய்து பறித்து விட்டார்கள். பல விதத்தில் சிக்க வைத்து விட்டார்கள்.
அதனால் கடன் ஏற்பட்டு விட்டது. கடன் தொல்லை அகன்றுவிடும், கவலைப்படாதே. மற்றவர்கள் பேசுவதை பொருட்படுத்தாதே, கேட்காதே. உனக்கு எது சரி என்று படுகிறதோ அதை மட்டும் கேள். பாசமில்லாதவர்களை தேவையில்லாத உறவுகள் என்று சற்று விலகி இரு. என் மீது முழு நம்பிக்கை வை. வாராகி தாயை நம்பிக்கையுடன் வணங்கு தங்கமே. என்னோடு என் பிள்ளையாக உன்னை வைத்துக் கொள்வேன். ஏன்னா உன் வழித்துணை நான் தான். இதில் எந்த மாற்றமும் இல்லை. உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்ற நான் இருக்கும்போது நீ ஏன் மற்றவர்களை தேடிச் செல்கிறாய்? குழந்தை பேறு பெறப்போகிறாய். ஏன் உன்னையே காயப்படுத்தி வருத்திக் கொள்கிறாய்? நானே உன் முன்னாடி வந்து நின்று உன் வேலை அனைத்தையும் முடித்து தர வந்துவிட்டேன். நோய் நீங்கி நலம் பெறுவாய், வழக்கில் வெற்றி பெறுவாய், கடன் தொல்லை அகன்றுவிடும், குழந்தை பேறு பெறப்போகிறாய். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நீ நன்றாக இருப்பாய். நீ என்னிடம் உன் கஷ்டங்களை கூறுவதை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். உன் வாராகி தாய் கைவிட மாட்டேன். பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. சீக்கிரமாக, வெகு சீக்கிரமாக உனக்கு நல்ல வழி பிறக்கும். என்னிடம் முழு மனதோடு கேள். போதனையை மட்டும் நீ உணர்ந்தால் எதுவும் உன் சாதனையாக இருக்கும். இழந்ததை நீ நினைத்து வேதனைப்படுகிறாய். உன்னை வேதனைப்படுத்துபவர்களை நினைத்து கலங்குகிறாய். நீ நன்றாக இருக்கக்கூடாது என நினைத்து உன்னை கவிழ்க்க நினைப்பவர்களை எண்ணி கலங்குகிறாய். உன்னை நல்லது செய்ய விடாமல் தடுப்பவர்களை நினைத்து வருத்தப்படுகிறாய். உன் சொந்தம் உனக்கு ஆதரவு தராமல் தொந்தரவு கொடுப்பதை நினைத்து வேதனைப்படுகிறாய். உன் வளர்ச்சி கண்டு பொறாமைப்படுபவர்களை நினைத்து புலம்புகிறாய். இப்படி வேதனையில் வேதனைப்பட்டு என்ன செய்யப் போகிறாய்? உன் வாராகி தாயை நம்பு, உனக்கு அனுக்கிரகம் கிடைக்கும். பயப்படக்கூடாது. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். எல்லா துன்பங்களையும் பொறுமையுடன் தாங்கிக் கொண்டு என்னை சரணடைந்தால் உன்னை மிக மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவேன். இனி உனக்கு ஒரு துன்பம் என்பதே வராது. நீ அழைக்காமலேயே நான் வருவேன். ஏன்னா நீ என் குழந்தை. எத்தனை முறை என்னை வேண்டினாய், அம்மா உன் அருள் எனக்கு எப்போது கிடைக்கும்? நான் படும் வேதனையும் கஷ்டத்தையும் பாருங்கம்மா, முடிந்தவரை சுமந்து விட்டேன், இனி என்னால் எதுவும் தாங்க முடியாது என்று எப்படி கதறி அழுதாய் என்று எனக்கு தெரியும். உன் கிரகம் சரியாகிவிடும். உனக்கு நடந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் நான் கணக்கெடுத்து வைக்கிறேன். அவை அனைத்தும் மாறப்போகிறது. அதனால் தான் உனக்கு ஆணித்தரமாகச் சொல்கிறேன், நான் உன் வாழ்வை மாற்றி அமைக்கப் போகிறேன். நீ எதையெல்லாம் தேடுகிறாயோ, உனக்கு எதெல்லாம் வேண்டுமோ அதை நான் தய தர தயாராகிவிட்டேன்.
உன்னை உயர்த்த இந்த வாராகித்தாய் கடமைப்பட்டுள்ளேன். இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் விருட்சமாக மாறி வாழ்வில் ஒளி வீசப் போகுது. நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். அதனால் தான் இந்த பதிவை நீ முழுவதுமாக கேட்கிறாய். நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி நீ சிக்கல்களை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். உனக்கு நல்ல விடியலாக விடிய போகிறது. ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி.